அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அவன் அருளால் மட்டுமே அவன் தாழ் வணங்க முடியும் என்பது மூத்தோர் வாக்கு. சிவனவன் என் சிந்தையில் நுழைந்த அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றே மாணிக்கவாசக பெருமான் பாடுகிறார். பராபரத்தை அடைய வேண்டும் என்றால் பராபரம் நமக்கு சமிக்ஞை காட்டியிருக்க வேண்டும். நீ என்னை அடைய தகுதியுடையவன் என்று நான் எப்போது உணர்கிறேனோ அப்பொழுது மாத்திரமே என்னை நான் உனக்கு தருவேன் என்கிற நிலைப்பாட்டிலேயே பராபரம் இருக்கிறது. பராபரத்தின் அன்பை பெறுவதற்கு யாது வழி என்று பார்த்தால், சமநோக்கு பாவனை என்பது யோக சாதகனுக்கு ஏற்படும் காலமே அதற்கான காலமாகும். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல எண்ணி இயல்பாக நடத்த பழக வேண்டும். மனிதன் என்கிற உடலை பெற்றுவிட்ட காரணத்தால் மட்டுமே நாம் எல்லாவற்றிலும் வல்லவர்கள் என்று ஆகிவிட மாட்டோம். பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக வேண்டும் என்றால் பராபரம் எப்படி சகல உயிர்களையும் சமமாக படைத்து இந்த புவியிலே உலவு விட்டிருக்கிறதோ அதுபோல சகல உயிர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனநிலையை நாம் கை கொண்டால் மட்டுமே பராபரத்தின் அருளை பெற முடியும் என்ற கருத்துக்களை வலியுறுத்தக்கூடிய வள்ளல் பெருமகனாருடைய பாடல்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அருள் அலாது அணுவும் அசைந்திடாது அதனால் அருள் நலம் பெறவுக என்று அறைந்தமை சிவமே. சிவத்தின் அறைகூவல் காரணமாக பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சகலவிதமான ஜீவராசிகளிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய மனப்பக்குவத்தை நான் பெற்றேன். பராபரத்தின் அருள் அல்லது பராபரத்தின் ஆசி இல்லாமல் இந்த உலகிலே எதுவுமே நடவாது, ஒரு அணு கூட அசையாது. பராபரத்தின் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு இந்த பூமியிலே யாதொன்றும் நடைபெறாது என்பதை எம்பெருமான் ஈசன் எனக்கு புரியப்படுத்தினார். அதை நான் புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் நான் பெற்றது மிகப்பெரிய பேறு என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். அருள் உரின் எல்லாம் ஆகும் ஈது உண்மை, அருள் பெற முயல்க என்று அருளிய சிவமே. பராபரத்தின் அருளை பெற்றுவிட்டால் இந்த பிரபஞ்சத்திலே நம்மால் சாதிக்க முடியாதது என்று எதுவுமே இல்லை. எனவே பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகுக என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார்.
சமநோக்கு பாவனை, அன்பு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் இவைகள்தான் பராபரம் விரும்பக்கூடிய குணங்களாக இருக்கின்றன. அந்த குணங்கள் மனிதனுக்கு வந்துவிட்டால் அப்போது அவனால் ஆகாதது என்று இந்த உலகிலே எதுவுமே இல்லை என்று வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். அருள் நெறி ஒன்றே தெருநெறி, மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அன்பு என்று சொல்லப்பட்ட அந்த ஒன்றை கை கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையிலே அவன் வாழக்கூடிய வாழ்க்கை புனிதமானதாக மாறுகிறது. அருள் நெறி என்கிற அன்பு நெறி என்பது மட்டுமே உண்மையான நெறி. மற்றதெல்லாம் இருள் நெறி, அதாவது எந்த விதமான பிரகாசமும் இல்லாமல் இருக்கக்கூடிய கொடிய இருள் போன்ற நிலையிலே மயக்கத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். எனவே அன்பு கொண்டவனாக மாறு என்று எனக்கு ஈசன் ஆணை பிறப்பித்தார். அருள் நெறி பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருள் இது எனவே செப்பிய சிவமே. துரும்பு என்று நீ சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒன்றுக்கு பராபரத்தின் அருள் கண்கள் பட்டுவிட்டால் அது ஐந்து தொழில்களையும் செய்ய வல்லதாக மாறிவிடும். இதன் பொருள் துரும்பு ஐந்து தொழிலையும் செய்யும் என்பதல்ல. சாமானிய சீவராசி என்று நீ கருதியிருக்கக்கூடிய சீவராசிகளும் கூட பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகிவிட்டால் செயற்கரிய காரியங்களை செய்ய வல்லதாக மாறிவிடும் என்பதே இதன் பொருளாகிறது. இந்த உலகிலே எத்தனை விதமான யோக பயிற்சிகளை மேற்கொண்டாலும், எத்தனை விதமான யாகங்கள் ஹோமங்கள் நிகழ்த்தினாலும், எத்தனை விதமான மந்திர பிரயோகங்களை செய்து பார்த்தாலும் அன்பு, ஜீவகாருண்யம் ஆகிய இந்த இரண்டும் பராபரத்திற்கு பிரியமான குணங்கள் என்பதை புரிந்து கொண்டு அந்த அன்புமயமாக எப்போது நாம் நம்மை மாற்றிக்கொள்கிறோமோ அப்பொழுது நிச்சயமாக ஐந்து தொழில்களையும் நிகழ்த்தக்கூடிய ஆற்றலை பராபரம் நமக்கு தந்துவிடும் என்பதே திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய அனுபவ வாக்காக இருக்கிறது. அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவு என்றே வகுத்தமை சிவமே. அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய, அன்பை போதிக்கக்கூடிய, அன்பை நடைமுறைப்படுத்தக்கூடிய அறிவு என்பது மட்டுமே உண்மையான அறிவு. மற்ற எல்லாம் அறிவு என்று ஆகாது. அது மனமயக்கம், மாயை, குழப்பமான நிலை என்பதாகவே கொள்ளப்படும். எனவே அருள் என்று சொல்லப்பட்ட பராபரத்தின் அன்பை பெறுவதற்கான முயற்சியை இடைவிடாது மேற்கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் அறிவுறுத்துகிறார். அருட்சுகம் ஒன்றே அரும் பெறற் பெரும் பேறு இருட்பேறு அறுக்கும் என்று இயம்பிய சிவமே.
இருட்பேறு என்பது எது? பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழலையே மகான்கள் யோகிகள் இருட்பேறு என்று அழைக்கிறார்கள். அதாவது மனமயக்கத்திலே புலன்கள் வழியாக நாம் காணக்கூடிய இந்த உலகம்தான் உண்மையானது என்று கருதி இருக்கக்கூடிய நம்முடைய மனமயக்கம் என்பது இருட்பேற்றை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதாவது எதற்கும் உதவாத ஒன்றை உதவக்கூடியதாக கருதி இருக்கக்கூடிய மனமயக்கம், மனமாயை. ஆனால் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பராபரத்தின் அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும். பராபரத்தின் அன்பை பெறுவதற்கு பராபரம் எப்படி சகல உயிர்களையும் சமமாக பாவித்ததோ அதை போல நாமும் சகல உயிர்களையும் சமமாக பாவிக்க பழக வேண்டும். அருட்தனி வல்லபம் அதுவே எலாம் செய் பொருள் தனி சித்து என புகன்றமை சிவமே. சித்தர்கள் அல்லது யோகிகள் மகான்கள் என்று சொன்னால் அவர்கள் செயற்கரிய காரியத்தை செய்யக்கூடியவர்கள். கல்லை கற்கண்டாக்குவார்கள், மரத்தை பட்டுப்போன மரத்தை துளிர்க்கச் செய்வார்கள், இறந்துவிட்ட மீனை உயிர்ப்பிப்பார்கள், இறந்துவிட்ட மனிதர்களை உயிர்ப்பிப்பார்கள். இப்படி செயற்கரிய காரியங்களை செய்வார்கள். அவர்கள்தான் சித்தர்கள் என்பதாக பொதுவாக நாம் கருதி இருக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. அருள், சகல உயிர்களையும் சமநோக்கிலே பார்க்கக்கூடிய அருள் என்பது பெற வேண்டும். அந்த அருள் என்பது வந்துவிட்டால் அதை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய முடியும். எனவே எவரோ ஒருவர் அருள் உள்ளவராக இருக்க வேண்டும், அவரிடத்திலே சென்று நாம் ஆசியை பெற வேண்டும் என்று மாத்திரம் காத்திருக்காமல் நாமே முயன்று நம்முடைய ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்து கொள்ள முயல வேண்டும். அப்படி செய்யும் போது தனி வல்லமை என்பது பராபரத்தின் ஆசியால் நமக்கு கிடைத்துவிடும். அந்த நிலையிலே நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உறுதிபடச் சொல்கிறார் வள்ளல் பெருமகனார். அருள் அறியார் தமை அறியார் எம்மையும் பொருள் அறியார் என புகன்றமே சிவமே. பராபரத்தின் அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் பராபரத்தை புரியாதவர்கள் என்றே ஆகிறார்கள். பராபரம் இந்த பிரபஞ்சம் மட்டுமல்லாமல் இன்னமும் படைத்திருக்கக்கூடிய எண்ணற்ற பிரபஞ்சங்களிலும் எண்ணற்ற ஜீவராசிகளை படைத்திருக்கிறது. அனைத்தையும் ஈன்றெடுத்த அன்னைக்கு தன் குழந்தைகள் அனைத்துமே ஒரே மாதிரியான அன்பிற்கு பாத்திரமானவை என்றே கொள்ளப்படும். அந்த வகையிலே பராபரம் தாயாக தந்தையாக சகல உயிர்களையும் படைத்து காத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பராபரத்தினுடைய தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பராபரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் பராபரத்தை போன்றதொரு இரக்க மனத்தை கொண்டிருக்க வேண்டும். அப்படி இரக்க மனத்தை கை கொண்டு விட்டால் உறுதிபட பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை, பொருள்நிலை காண்க என புகன்றமை சிவமே.
அருள்நிலை என்பது எல்லாவற்றிலும் மேலான நிலை. பராபரத்தின் அன்பை பெறுவதற்கு அப்பாற்பட்டு இந்த பிரபஞ்சத்திலே அடையக்கூடிய பெரும் பேறு என்று எதுவுமே இல்லை. பராபரத்தின் அன்பை பெற்று பராபரத்தின் சன்னிதானத்திலே சென்று பராபரத்தோடு இணைந்திருக்கக்கூடிய நிலையை பெறுவது என்பது மிகப்பெரிய பேராகும் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். இதுவே உண்மையான தத்துவம். உண்மையான தத்துவத்தை புரிந்து கொள்ள அன்புமயமாக நாம் மாற வேண்டும் என்பதையே அனைத்து மகான்களும் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். ஒரு யோகி அடையக்கூடிய நிலைகள் நான்காக முன்னோர்கள் வகுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். சாலோகம் என்பது இறைவன் இருக்கக்கூடிய உலகத்தை சென்று சேர்ந்திருப்பது. சாமீபம் என்பது இறைவன் இருக்கும் இடத்திற்கு மிக அருகிலே சென்று இருப்பது. சாரூபம் என்பது இறைவனை போன்றதொரு தோற்றத்தை பெறுவது. சாயுச்சியம் என்பது இறைவனாகவே மாறிவிடுவது. இந்த நான்கு நிலைகள் யோக பயிற்சியின் போது ஒரு யோகிக்கு மெல்ல மெல்ல ஏற்படுகின்றன. இந்த நிலைகள் ஏற்படுவதற்கு நான்கு தத்துவங்களை ஒரு யோகி கை கொள்கிறான். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். இறைவனை தலைவனாகவும் தன்னை தொண்டனாகவும் கொண்டிருப்பது தாசமார்க்கம். சற்புத்திர மார்க்கம் என்பது இறைவனை தந்தையாகவும் தன்னை தனையனாகவும் கொண்டிருப்பது. சகமார்க்கம் என்பது இறைவனை தனக்கு தோழனாக மாற்றிக்கொள்வது. சன்மார்க்கம் என்பது தானே இறைவன் என்று உணர்ந்து ஒழுகுவது. இந்த நான்கு நிலைகளுமே ஒவ்வொரு யோக சாதகனுக்கும் படிநிலைகளாக அமைகின்றன. ஆரம்பத்திலே இறைவன் மிகப்பெரியவன், அவனை அடைய முடியாது என்கிற துவைத மனப்பான்மை இருக்கிறது. அதன் பிறகு கொஞ்சம் பழக பழக இறைவன் நமக்கு தோழனாகவே தென்பட ஆரம்பிக்கிறான். அதன் பிறகு இறைவனாகவே நாம் மாறிவிடக்கூடிய பக்குவத்தையும் நாம் அடைந்து விடுகிறோம். இறைவனை தந்தையாக தாயாக பாவித்து இருக்கக்கூடிய மனநிலை என்பது வந்தான பிறகு, ஒரு நெருக்கம் ஏற்பட்டான பிறகு இறைவனை தோழனாக கொண்டுவிடக்கூடிய பக்குவம் வருகிறது. இதை சொல்லும் விதமாகவே தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்று தன் தனையனையும் கொள்ள வேண்டும் என்று மனிதர்களுக்கு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் தோளுக்கு உயர்ந்து வளர்ந்து விட்டால் அவனை தோழனாகவே பாவிக்க வேண்டும் என்று சொல்லியது. பராபரத்தை சந்திக்க வேண்டும் என்கிற எண்ண போக்கோடு ஒருவன் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடும் போது மெல்ல மெல்ல பரிபக்குவத்தை பெற்று தானே இறைவன் என்று உயர்ந்து விடுகிறான். அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு, அருள் பெற முயலுக என்று அருளிய சிவமே. அருள் என்பது எந்த காலத்திலும் அழியாத பெரும் பேறு.
பராபரத்தின் அன்பிற்கு ஒருமுறை பாத்திரமாகிவிட்டால் அதன் பிறகு அதிலிருந்து நாம் எந்த வகையிலும் கீழான நிலைகளை பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் மனிதன் தன்னுடைய எல்லா விதமான முயற்சிகளையும் கைவிட்டு எம்மால் ஏதும் ஆகாது, எல்லாம் பராபரத்தின் செயல் என்று எப்போது தன்னை முழுமையாக பராபரத்திற்கு அர்ப்பணிக்கிறானோ அப்பொழுது மாத்திரமே பராபரத்தின் அன்பு என்பது அவனுக்கு கிடைக்கும். பராபரத்தின் அன்பை அடைந்தான பிறகு இனி அடைவதற்கு எதுவுமே இல்லை. இறுதியாக அடையப்படக்கூடிய ஒன்றை அடைந்தானது. எனவே அந்த மானிடனுக்கு வேறு எந்த நிலையும் தேவையில்லாததாக ஆகிவிடுகிறது. எனவே அருளாக இருக்கக்கூடிய பராபரத்தின் ஆசியை பெறுவதே இறுதியான நம்முடைய முயற்சி. அந்த முயற்சியை இடைவிடாது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். அருளே நம் இயல், அருளே நம் உரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அன்பு என்பதுதான் நம்முடைய இயல்பான குணமாக இருக்க வேண்டும். அன்பு என்பதுதான் நம்முடைய உருவமாக தோற்றமாக இருக்க வேண்டும். அன்பு என்பதுதான் சிவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பே சிவமாக இருக்கும் போது புறத்திலே எவ்வுயிரிடத்திலும் பேதமை பாராட்டக்கூடிய நிலை என்பது ஏற்படாது ஆகும் என்பதை குறிக்கிறது இப்பாடல். அருளே நம் அடி, அருளே நம் முடி, அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. நடு முடி என்று சொல்லப்பட்ட எல்லாமே அடியிலே இருந்து தொடங்குகின்றன. அடி என்பது தொடக்கம். அண்ணாக்கு பாதையிலே மனத்தை நிறுத்தி மெல்ல மெல்ல மனத்தை வாசியோடு இணைத்து மேல் நோக்கி செலுத்தும் போது அடி, நடு, முடி என்கிற மூன்று நிலைகள் ஏற்படுகின்றன. இந்த மூன்று நிலைகளை மனத்தின் திறத்தால் ஒரு யோக சாதகன் கடக்கிறான். அப்படி கடக்கும் போது பராபரத்தின் அன்புமயமாக மாறுகிறான் என்பதே இப்பாடலின் பொருளாகிறது. அருளே நம் அறிவு, அருளே நம் மனம், அருளே நம் குணமாம் என்ற சிவமே. பராபரத்தின் ஆசி அல்லது அன்பு என்பதுதான் நம்முடைய அறிவாக, நம்முடைய மனமாக, நம்முடைய குணமாக இருக்க முடியும் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். ஒன்றை சார்ந்து ஒன்றை அடைந்துவிட்டால் அந்த ஒன்றே நாமாக இருப்பதை உணர முடியும். பராபரத்தின் அன்பு என்பதுதான் இந்த உலகிலே அடையப்படக்கூடிய மிகப்பெரிய பேறு என்பதே இதன் பொருளாகிறது. அருளே நம் பதி, அருளே நம் பதம், அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அன்பு என்பதுதான் நம்முடைய அடையப்படக்கூடிய இடம். அன்பு என்பதுதான் நம்முடைய வாசஸ்தலம். அன்பு என்பதுதான் நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இடம். இந்த தேகமே அன்புமயமாக மாற வேண்டும். அப்பொழுது பராபரமாக நாம் இருப்பதை உணர முடியும் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். அருளே நம் துணை, அருளே நம் தொழில், அருளே நம் வெறுப்பாம் என்ற சிவமே. நமக்கு துணையாக இருப்பது எது? அது பராபரத்தின் அன்பு மட்டுமே. நம்முடைய தொழில் எது? பராபரத்தை தொழுதிருப்பது மட்டுமே. நம்முடைய விருப்பம், நம்முடைய ஈடுபாடு, நம்முடைய தேடுதல் என்பது எது? பராபரத்தை சார்ந்திருப்பது என்பது மட்டுமே. எனவே முழுமையாக பராபரத்தை அடைய வேண்டும் என்றால் பராபரத்தை குறித்தான சிந்தனை நீங்காது இருக்க வேண்டும் என்று எம்பெருமான் ஈசன் தனக்கு கற்பித்ததாக வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார்.
அருளே நம் பொருள், அருளே நம் ஒளி, அருளே நாம் அறிவாய் நின்ற சிவமே. அன்பு, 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 அன்பு என்கிற அந்த ஒன்றுதான் சகல உயிர்களையும் இணைத்தும் பிணைத்தும் வைத்திருக்கிறது. அன்புமயமாகவே சகல உயிர்களும் வாழ்கின்றன. அன்பு கொண்டு அனைத்து உயிர்களையும் நேசிக்க பழகக்கூடிய ஒருவன் அன்புமயமாக மாறிவிட்ட காரணத்தால் அன்பே வடிவாக இருக்கும் பராபரம் அன்பே வடிவாக நாமாக இருப்பதை உணர்ந்து கொள்ளுகிறான். எனவே எப்பாடுபட்டாவது மனத்தகத்தே இருக்கக்கூடிய பேதமைகளை ஒழிக்க வேண்டும். பேதமைகள் நீங்கி சகல உயிர்களையும் சமநோக்கிலே பார்க்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்து கொள்ள முயல வேண்டும். இதற்கு எந்த விதமான கருவிகள் பயன்படும் என்பதை தேடி தேடி அந்த கருவிகளை பயன்படுத்த முயல வேண்டும். உண்மையிலேயே இப்படிப்பட்ட நிலையை அடைவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கருவி அது வாசி என்பதுதான். முறையான யோக சாதன பயிற்சியின் போது மனிதன் மெல்ல மெல்ல எது வேண்டும் எது வேண்டாம் என்கிற நிலையை பெறுகிறான். உண்மையான புரிதலும் பக்குவத்தையும் அடைகிறான். அப்படி பக்குவப்பட்ட ஒருவன் பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகிறான். பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகிவிட்டால் இந்த பிரபஞ்சத்திலே அவனால் நிகழ்த்த முடியாத செயல் என்று எதுவுமே இல்லை. ஆனால் எதையுமே அவன் செய்ய மாட்டான். காரணம், அவன் பராபரமயமாக மாறியிருப்பான். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.